வியாபாரம் ஆரம்பிக்கும் போது லாபத்துக்கு தான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்க. Fifty percent people win win பண்ணிடுறாங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பீப்புள் அதல பாதாளத்துக்கு போயிடுறாங்க. கடன் மேலே கடன், இஎம்ஐ, சில சொத்துக்களே வந்து ஏலம் போயிடுது. இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தா நம்மளுக்கு அல் கொட்டு கொட்டுன்னு கொட்டும் பணம்பாங்க. சில பேர் இந்த இங்கே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இப்படி பண்ணால் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்மளுக்கு நிறைய காசு வரும்னு நினைப்பாங்க. ஜீவநாடியில் நஷ்டம் ஏற்படுது, ஏற்பட்டுக்கிட்டு இருக்கிறது, அதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு அதிசயமான விஷயம் என்னன்னு கேட்டால், அகத்தியர் நிறுவன கோயில் விடாத ஸ்ரீராமஜெயம் எழுதணும் டெய்லி ஒரு நூற்றி எட்டு, இல்லைன்னா ஒரு காலைல ஒரு நூற்றி எட்டு, சாயங்காலம் ஒரு நூற்றி எட்டு. சனிக்கிழமை தான் ஆஞ்சநேயரை கும்பிடணும்னு, அது அது ஒரு பரிகாரம் தான். ஆனால் சனிக்கிழமை தவிர வியாழக்கிழமை தான் கும்பிடணும்னு அகத்தியர் சொல்கிறார். வெற்றிலை மாலை கொண்டு போய் போட்டு அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச அந்த வடை மாலையை சாத்திட்டு வந்தீங்கன்னு வச்சுங்க, தொழில் நஷ்டமே வராது.
நிறைய பேர் வந்து வியாபாரத்துல நஷ்டம் அடைஞ்சு கொண்டிருக்காங்க எங்க நாட்டுல. அதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா சார் ஜீவநாடியில?
இதுவும் ஒரு வாழ்க்கைக்கு மிக முக்கியமான கேள்வி சந்துரு. ரொம்ப சிறப்பான கேள்வியாக நான் அதை எடுத்துக்கிறேன். வியாபாரம் ஆரம்பிக்கும் போது லாபத்துக்கு தான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு fifty percent people win win பண்ணிடுறாங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பீப்புள் அதல பாதாளத்துக்கு போயிடுறாங்க. கடன் மேலே கடன், அப்புறம் இன்றைக்கி வங்கிகள், இஎம்ஐ, சில சொத்துக்களே வந்து சுத்தமாக ஏலம் போயிடுது. இப்படி இருக்குது. இங்கே ஜீவநாடியில் வந்து அணுகுனவங்களுக்கு பரிகாரம் வந்திருக்கு வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எப்போ கேட்டிங்கன்னா என்ன ஆகுன்னு கேட்டால், யாராவது ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க, இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தா நம்மளுக்கு அல் கொட்டு கொட்டுன்னு கொட்டும் பணம்பாங்க. சில பேர் இந்த இங்கே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இப்படி பண்ணால் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்மளுக்கு நிறைய காசு வரும்னு நினைப்பாங்க. இது வந்து ஆரம்பிக்கும் போது ரொம்ப நல்லா தான் இருக்கும், நல்லா போச்சுன்னா பரவாயில்ல. ஆனால் வந்து இப்போது பல பாதி பாதியாக தெரிஞ்ச விஷயங்கள் நிறைய பேர் அதை முழுமையாக தெரிஞ்ச மாதிரி சொல்லிவிடுவாங்க. இப்போது ஒரு நண்பர் வந்தார் என்கிட்ட, எனக்கு சுக்கிர அவருக்கு சுக்கிர தசை வரப்போகுது, அதனால் நான் நான் இதை இதை அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன்னாரு. நான் இப்போ சொன்னேன், பிரதர் இதெல்லாம் நீங்கள் எதுவும் பண்ணவே முடியாது, சுக்கிர திசை உங்களுக்கு நெகட்டிவ் தான் கொடுக்கணும்னு. இன்னொரு நண்பர் வந்தார். ஒரு பார்க்கும்போது அவர் வந்து சொன்னார், சார் எனக்கு ஏழரை சனி நடக்குது ஆரம்பிக்குது, இப்போ இருக்கிற தொழில் விட்டுட்டு போயிடலாமா சார், எனக்கு வேணாம் பயமாக இருக்குது சார்னாரு. எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. அவருக்கு தான் அந்த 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 சனி தான் கொடுக்கக்கூடிய ஒரு கே கேரக்டர். இப்படி ஒவ்வொரு கிரகத்து மேலேயும் சில விஷயங்களை வந்து தனியாக தெளிவாக இல்லாத புரியாத அரைகுறையில் பயந்து பயந்துடுறாங்க. ஆனால் இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு மட்டும் நான் பதில் சொல்கிறேன். ஜீவநாடியில் நஷ்டம் ஏற்படுது, ஏற்பட்டுக்கிட்டு இருக்கிறது, அதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து குலதெய்வத்தை கும்பிடணும். எந்த வியாபாரியும் சக்ஸஸ்ஃபுல்லான வியாபாரிகள் நல்லா போய் கேட்டு பாருங்கள், வியாபாரம் பண்ணுறவங்க கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு மிகப்பெரிய விஷயங்களை பண்ணிட்டுருப்பாங்க. இதை வந்து எங்கள் ஊரில் நான் டி நகர்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல இருக்கக்கூடிய பல சக்ஸஸ்ஃபுல் வியாபாரிகள் அவங்ககிட்ட பார்த்துருக்கேன். அப்புறம் இந்த தொழிலில் தோற்காத நண்பர்கள் இருக்காங்க, மார்வாடிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு குடும்பங்கள். எனக்கே ஒரு அதிசயமாக இருந்துச்சு. அவங்க ஒரு பர்டிகுலர் கோயில் அப்போது கோயிலுக்கு ஒரு பர்டிகுலர் மாதத்தில் போயிருக்கிறாங்க. அந்த கோயில் பேரை நான் அந்த தைரியமாக சொல்கிறேன், அந்த பேர் துளசீஸ்வரர் கோயில் பேர். அது சென்னையில் வந்து ஒரு ஒரகடம் பாங்கன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஒரகடம் பக்கத்தில் கொளத்தூர்னு ஒரு ஊரில் இருக்குது. அதிசயமான விஷயம் என்னன்னு கேட்டால், அகத்தியர் நிறுவன கோயில். அது ஒரு பாழடைஞ்ச காட்டுக்குள்ளே இருக்குது. நான் அந்த கேள்வி இப்போ நாடியில் வந்த பிறகு நான் போய் பார்த்தேன். உலகத்திலே சிவன் வில்வத்தையும் துளசியும் ஏற்றுக்கிற ஒரு இடம் அங்கே தான். அப்புறம் அந்த கோயிலுக்கு நம்ம நாடிலையும் வந்து அதை எடுத்து சொல்லி நிறைய பேர் போயிட்டு வராங்க. சரி, இதெல்லாம் போக முடியல சார் என்னால், நான் வந்து எதுவும் பண்ண முடியலன்னும் போது ஜீவநாடி ஒரு எளிய பரிகாரம் கொடுத்தாங்க. அந்த பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விடாத ஸ்ரீராமஜெயம் எழுதணும் டெய்லி ஒரு நூற்றி எட்டு, இல்லைன்னா ஒரு காலைல ஒரு நூற்றி எட்டு, சாயங்காலம் ஒரு நூற்றி எட்டு. அடுத்து வந்து அகத்தியர் சொன்னது வந்து ஆஞ்சநேயர் மந்திரத்தை, மூல மந்திரம் இல்லை அவரோட காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். ஆஞ்சநேயர் கோயில் இருந்தார், அந்த ஆஞ்சநேயருக்கு கரெக்டாக பூஜைகள் நடக்குது அப்படின்னா எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க சனிக்கிழமை தான் ஆஞ்சநேயரை கும்பிடணும்னு. அது அது ஒரு பரிகாரம் தான். ஆனால் சனிக்கிழமை தவிர வியாழக்கிழமை தான் கும்பிடணும்னு அகத்தியர் சொல்கிறார். ஏன்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமை தான் கும்பிடணும் அப்படின்னா அது என்னன்னு ஒரு நாள் அகத்தியரே சொன்னார். அதில் உனக்கு என்ன தயம் தயக்கம் அப்படின்னாரு. ஆஞ்சநேயர் வந்து ஒரு குரு.
அந்த குருவுக்கு மகாலட்சுமியின் அம்சமான வெற்றிலை வெற்றிலை மாலை கொண்டு போய் போட்டு அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச அந்த வடை மாலையும் சாத்திட்டு வந்தீங்கன்னு வச்சுங்க, தொழில் நஷ்டமே வராதுன்றாங்க. இது வந்து சரி, நாம் தெரிஞ்ச நண்பர்களுக்கெல்லாம், நான் தேடி வந்த நண்பர்களுக்கு சொன்னது அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க. நம்மளை நஷ்டம் வந்துருமோன்னு பயந்துட்டு இருக்கிற நண்பர்கள் இதை சொல்லி பார்த்தேன். சொல்லி பார்த்தா சிறப்பாக நஷ்டம் இல்லாத அப்படியே போயிடுச்சு. இதில் ஒரு அதிசயமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால், எனக்கு இருக்க நெருங்கிய வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்கள் அனைவருமே இந்த கொரோனா பீரியடில் நஷ்டமே அடையலை. நஷ்டம் அடையலைன்னு என்ன கேட்டிங்கன்னா, அவங்களுடைய ஸ்டாஃபுக்கு சம்பளம் கொடுக்கறது, அவங்களுடைய காருகளுக்கு பெட்ரோல் போட்டுக்கிறது, வீட்டுக்கு வாடகை கொடுக்கறது, இப்படி எல்லா விஷயங்களும் கரெக்டாகவே நடந்துச்சு. அப்போ நான் இப்போ அதுக்கப்புறம் அப்பப்போ பார்க்குற நண்பர்களை பார்த்து கேட்பேன், என்ன சார் எப்படின்னா, இல்லை சார் நீங்கள் சொன்ன பரிகாரம் தான் சார், அந்த ஸ்ரீராம ஜெயம் ஆஞ்சநேயர் அது அது அப்படியே போயிட்டு வந்துச்சு, அப்படியே மெயின்டைன் மெயின்டைன் ஆகிடுச்சு, எங்களுக்கு போனதே தெரில சார்ன்றாங்க. வியாபார ரீதியாக அந்த கொரோனா வந்துட்டு போனதே தெரிலன்றது வந்து ஒரு மிகப்பெரிய இது. இப்போ சமீபத்தில் ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு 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 ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தோட ஒரு முதலாளி வந்திருந்தார். வந்தோன்னே அவர் டிஃபால்ட்டாக சொல்கிறாரு, சந்துரு, டோட்டல் கொரோனா பீரியடில் நம்ம எல்லாம் நம்ம தொழிலாளர்களை பாதுகாக்கிறதுனால இன்றைக்கி நல்லா எல்லாம் எங்களுடைய வேலை செய்கிறாங்க, அதுக்கு நீங்கள் சொன்ன மந்திரம், நீங்கள் சொன்ன கொடுத்த பரிகாரம் தான். ஆஹா, அதாவது தொழிலதிபர் நல்லா இருக்கிறத விட அந்த தொழிலாளர்கள் ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் நல்லா இருந்திருக்காங்களே, அதுக்கு இந்த பரிகாரம் உதவி இருக்கின்ற போது நீங்களும் உங்கள் நாட்டில் சொல்லுங்கள், இந்த ஆஞ்சநேயர் காயத்ரி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறது, வியாழக்கிழமை போய் அவர் கும்பிட்றது, ரொம்ப பழமையான ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் வந்தாங்கன்னா அந்த ஆஞ்சநேயர் இருப்பாங்க, ராமர் சீதா அப்படி அந்த அந்த கோலத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர்கள், அந்த ராம ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது எல்லாம் வந்து நஷ்டத்தை குறைக்குது அப்படின்றாங்க. இதுக்கு மேலே இதில் வந்து என்ன சூட்சமாக இருக்குன்னு எனக்கு தெரில, என்ன சூட்சமாக இருக்குது, இந்த சூட்சமத்துக்கு என்ன காரணம்னு தெரில. பட் இந்த பரிகாரத்தை கொடுக்குறோம், போயிட்டே இருக்குது, போயிட்டே இருக்கும்போது நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த உங்கள் கேள்விக்கு இந்த பதிலை கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷம் Chandru. Thank you very much. Thank you.